வழுவழுப்பு இல்லாத வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்புக்கு தகுந்தது போல் வெண்டைக்காய்களை நம்ம எடுக்கணும். நான் 100 உலக்கால் ஒரு முக்கால் உலக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 6-7 வெண்டைக்காய்கள் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் 1.5 இன்ச்சு அளவுக்கு வெட்டி வச்சுக்கணும். இப்போ குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சட்டியில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் போட்டு கடுகு உளுந்து தாளித்து முழு வெங்காயமாக 10 சிறு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை, ஒரு வரமிளகாயை கொஞ்சம் நடுவில் கிள்ளி சேர்க்கும்போது வெடித்து வராது. அதனால் இது எந்த பதார்த்தத்துக்கும் இதை டிப்ஸாக வச்சுக்கோங்க. வெண்டைக்காய்களை இப்போ போட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விடுறோம் அந்த 1.5 டீஸ்பூன் எண்ணெயில். பருப்பில் கொஞ்சம் மஞ்சள் பொடி விளக்கெண்ணெய் போட்டு வேக வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா பெரட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். 1 டீஸ்பூன் எண்ணெய் போட்டு அதோட சாம்பார் பொடி போடும்போது சிம் பண்ணிட்டோம். ஃபுல்லாக அனலை குறைச்சிட்டோம். இந்த சாம்பார் பொடி போட்டு 2 வதக்கு தான் வதக்குறோம். பக்கத்து அடுப்பில் சுடுதண்ணி இருக்குது. இதை நம்ம இந்த வெண்டைக்காய் சாம்பார் பொடி போட்ட கலவையில் ஊற்றுறோம். கொஞ்சம் எட்ட நின்று ஊற்றுங்க, சிம்மில் வச்சுருக்கீங்க. இப்போ பாருங்கள், கொதிக்குது பாருங்கள். அதாவது சுடுதண்ணி ஊற்றும் போது வெண்டைக்காய் வந்து கம்முன்னு உள்ளே கிடக்காம கொதிக்குது. அப்போ வழுவழுப்பு இருக்காது. இப்போ நம்ம கரண்டி போடக்கூடாது, நல்லா கொதி பிடிக்கணும். நாலா பக்கமும் கொதி பிடிக்கணும். அப்புறம்தான் நம்ம உள்ள கரண்டியை போடணும். இது ஒரு முக்கியமான டிப்ஸு. கொதித்ததுக்கப்புறமா ஒரு தக்காளி, சின்ன தக்காளி நான் போட்டிருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி. ஒரு பருப்பு எடுத்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி போட்டுக்கணும். நான் முக்கால் பங்கு எடுத்ததால் ஒரு முக்கால் நெல்லிக்காய் அளவு கரைச்சி புளியை விட்டுருக்கேன். சாம்பார் பொடி காரம் பத்தலைன்னா அதையே திரும்ப திரும்ப போடக்கூடாது. வரமிளகாய் பொடி போட்டுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ஒரு மாற்றம் இதுவரையில் செய்யலைன்னா செய்து பாருங்களேன். ஒரு கலக்கு கலக்கி மூடி போட்டு ஃபுல்லாக மூடாமல் ஒரு கழித்து வச்சுருக்கோம். 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். வெண்டைக்காய் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நீளமாக போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பு கலக்கிறோம். அதில் கொஞ்சம் நம்ம நல்லா தண்ணி போட்டு கெட்டியாக புட்டு மாதிரி போடாமல் கொஞ்சம் நீர்க்க அப்படி நீங்கள் போடுங்க. இப்பையும் கரண்டி போடக்கூடாது. அந்த பருப்பு, வெண்டைக்காய், சாம்பார் எல்லாமே கொதி பிடிக்கணும். பாருங்கள், இப்படி கொதித்து வந்தோடனே இப்போ கரண்டியை போட்டுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து சர்விங் பவுலுக்கு மாற்றி மல்லி இலை, கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், சாம்பார் எவ்வளோ சலசல சலன்னு இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் வெண்டைக்காய் சாம்பார் செய்து பாருங்கள். வெண்டைக்காய் சாம்பார் பிடிக்கலைங்கிறவங்க பிடிச்சு சாப்பிடுவாங்க. பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.